அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி இன்றைய நிகழ்வுகளை நம்ம பெரிய அளவுக்கு விவாதிக்க போகிறோம். துருக்கியில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அது இன்னும் அதிகமாகிடுச்சு, ரொம்ப அதிகமாகிடுச்சு. இராணுவத்தை பெரிய அளவுக்கு சிரியானுடைய எல்லை பகுதியில் நிலைநிறுத்தியிருக்காங்க. துருக்கி மக்களுக்கும் சிரியானுடைய அகதிகளுக்கும் இடைந்த இந்த யுத்தமானது இன்னும் அதிகமான அளவுக்கு, யுத்தம்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. அந்த மோதல்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின நிகழ்வுகளும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். நம்ம வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்றைய Ravikumar Somu சேனலில் கடைசியாக சொன்ன செய்தியை இன்றைக்கி நம்ம முதன்மையாக பேசலாம். என்ன அப்படின்னா, இந்திய கிரிக்கெட் ஃபைனல் விளையாடினாங்க இல்லையா? ஃபைனல் விளையாடின இடத்துல ஒரு பெரிய புயல், அந்த புயலோட பேர் வந்து பிரில். இந்த பிரில் புயலோட தாக்கத்தினால தான் இந்திய வீரர்கள் பேபிலோன் அங்கிருந்து வெளியே வர முடியாமல், அதாவது இந்தியாவுக்கு வர முடியாமல் அங்கேயே இருக்காங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருந்தாங்க. இந்த புயல் வந்து ஐந்தாம் எண் குண்டை ஏற்றிருக்காங்க. அதாவது ஐந்தாம் நிலை எச்சரிக்கை அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடித்திருக்கிறது. கடந்து சென்றுச்சு. பட் அதனுடைய பாதிப்புகள் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. அங்கே இப்போ மின்சாரம் கிடையாது, விமான நிலையங்கள் சேதாரமாக இருக்கிறது, பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது எல்லாம் தாண்டி இந்திய வீரர்கள் அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு புயலின் தாக்கம். இந்த தாக்கத்தினால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான உணவுகள் மீதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, நிலைமை வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்ற மாதிரி வந்து முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. மக்கள் கரெக்டாக அரசாங்கத்தினுடைய உத்தரவு ஃபாலோ பண்ணாங்க. அதனால் உயிரிழப்புகள் பெருமளவுக்கு தவிர்க்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நிறைய வீடுகள் மீதி ஃபுல்லாக வந்து நிறைய சேதாரமானதாக சொல்லப்படுகிறது. ஸோ விமான நிலையங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டதுனால இன்னும் கிளம்புவதற்கு மேபி இன்னும் ஒரு நாள் ஆகும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கரீபியன் தீவில் நடந்த அந்த கரீபியன் பகுதியில் நடந்த மிகப்பெரிய ஒரு புயலோட தாக்கம், அந்த புயலோட தாக்கத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இங்கே நம்ம சிரியாவுக்கும் துருக்கிக்கும் வந்துடலாம். நேற்று ஒரு இஷ்யூ நம்ம பேசியிருந்தோம். நார்மலாக துருக்கிக்கும் சிரிய அகதிகளுக்கும் இஷ்யூ ஒரு சில வந்து பிரச்சனை இருக்க தான் செய்யுது அந்த பகுதியில். ஆக்சுவலாக அகதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை தாக்குவதற்கு ஒரு காரணத்தை தேடி பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி எங்கள் மீது தாக்கல் நடத்திட்டாங்கன்னு நம்ம நேற்றே அதை பற்றி விவாதம் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த பரவலானது எப்படி எப்படியே கடந்து போயிருக்கு அப்படின்னா, நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, கேசரி அப்படின்ற ஒரு பகுதி, அப்போ ஆன்கராவுக்கு பக்கத்தில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு பதற்றம் அப்படின்னா சிரியானுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் பதற்றம் அப்படின்னா நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா சிறிய மொழி சிறிய மொழி பேசுகின்ற மக்கள் இல்லை சிறிய என்ன சிறிய மக்கள் பெரிய அளவுக்கு அங்கே அகதிகளாக உள்ளே போகும்போது அங்கே வசிக்கின்ற பகுதியில் நடந்ததான்னா இப்போ அதை தாண்டி கிட்டத்தட்ட தலைநகர் பக்கத்து வரைக்கும் வந்து விரிவாயிடுச்சு. இந்த விரிவானது மட்டும் இல்லாமல் துருக்கியில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெல்லாம் சிறிய மக்களோட கடைகள் இருக்கோ அந்த கடைகள் எல்லாமே வந்து கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கொளுத்த ஆரம்பித்து முன்னாடி வந்து துருக்கியினுடைய கொடியை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கெல்லாம் சிறிய மக்கள் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல போயிட்டு அடிக்க ஆரம்பிச்சு, அதாவது கும்பல் தாக்குதல் மாதிரி ரொம்ப பேர் வந்து உள்ளே நுழைஞ்சு, நீங்கள் ஏன் எங்கள் நாட்டுக்குள்ளே வரீங்க, நாங்களே ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோம், நீங்கள் வந்து எங்களுடைய இதை வந்து சூறையாடுறீங்களான்ற மாதிரி அந்த ஒரு தாக்குதலும் வந்து நடத்தப்படுகிறது துருக்கிக்குள்ளார. அதனால் எர்டோகன் அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, இப்போதைய நிலைமைக்கு சிறிய மக்கள் வந்து கொஞ்ச காலத்துக்கு வெளியேறுவது நல்லதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதி நிலைமையை திரும்பணும், மக்களுக்கு கடுமையான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இராணுவம் அனுப்பப்பட்டிருக்கிறது, ரொம்ப க எல்லை மீறி போச்சுன்னா துப்பாக்கி சுடும் வந்து ஆர்டர் வந்து கொடுக்கப்பட்டதான் சொல்லப்படுகிறது. ஸோ சிறிய மக்களை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத துருக்கி மக்கள் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம இவங்க எங்கெங்க அகதிகள் வந்து பாலஸ்தீன அகதிகளையோ இல்லை மற்றதையோ வந்து ஏற்றுக்கிறது அப்படின்றதான் மிகப்பெரிய இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாமல் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறிய மக்களே அகதிகளை ஏற்றுக்கல. அப்போ இதே நிலைமை தானே எகிப்தும். அப்போ எகிப்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்கல்ல, பாலஸ்தீன மக்கள் பெரிய அளவுக்கு கஷ்டத்தில் இருக்காங்க, அந்த மக்களை வந்து இவங்க அகதிகளாக உள்ளே ஏற்றுக்கல, என்ன எகிப்தெல்லாம் என்ன நாடு, கொஞ்சம் கூட உதவி செய்யாமல் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வரும்போது நம்ம இந்த இடத்துல அப்போ நீங்கள் சிரியானுடைய அகதிகளை நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்னும் போது நீங்கள் அங்கே சொல்வதற்கான தார்மீக உரிமை எதுவுமே கிடையாது துருக்கிக்கு. நீங்களும் அதே நிலைமையில் அதே வின்டேஜில் தான் இருக்கீங்க. அப்போ துருக்கியோட கம்பேர் பண்ணும்போது ஐரோப்பாவே பரவாயில்லையே, கனடா கூட பரவாயில்லையே, பெரிய அளவுக்கான நாங்கள் அகதிகளை ஏற்றுக்கிறோம், அது குறிப்பிட்ட மெம்பர்ஸுக்கு மேலே நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோன்றது பரவாயில்லையே, ஐரோப்பாவே பரவாயில்லைன்ற ஒரு எண்ணம் எனக்கு இந்த குறிப்பாக இந்த சம்பவம் வந்திருக்கு. அந்த அளவுக்கான வன்மம் அங்கே இருக்கக்கூடிய துருக்கியில் இருக்கக்கூடிய மக்கள் சிறிய அகதிகள் மீது பெரிய அளவுக்கான வன்மத்தை வந்து கக்கியிருந்தாங்க. அந்த அளவுக்கான ஒரு தாக்குதல். குறிப்பாக சிரியானுடைய எஸ்என்பி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்என்பி இந்த எல்லை பகுதியில் இருப்பாங்க, அவங்களுக்கும் இராணுவத்துக்குமே ஃபைனலாக இப்போ சண்டை வந்துருச்சு. இப்போ துப்பாக்கி சூடுமே வந்து ஒரு சில இடத்துல நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டி அப்படின்னா, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து ஒரு நாளைக்கு முன்பு இந்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கப்புறம் நாங்களும் சிரியாவும் வந்து நார்மல் ரிலேஷன்ஷிப்பில் வாங்க பேசி பழகலாம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படின்னு பசர் அல் அசாத் அவர்கள்கிட்ட போயிட்டு நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், நாங்கள்லாம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்க போகிறோம்லாம் என்னைக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணாரோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார சிறிய மக்கள் இந்த பக்கம் வர்றதையோ இல்லை அவர்கள் கடைகள் மீதோ இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. அப்போ எர்டோகன் அவரோட வார்த்தைக்கான எதிர்ப்பாக கூட நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு தாக்குதலை நம்ம அந்த ஆங்கிள் கூட நம்ம பார்க்கலாம். நம்ம சரி அப்படியே கொஞ்சம் நகர்ந்து நம்ம இந்த பக்கம் பிரான்ஸினுடைய எலெக்ஷனை பற்றி பேசணும் அப்படின்னா, ஜெர்மனியில் அதனுடைய தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு பரவி விரிந்து காணப்படுகிறது. ஜெர்மனியுடைய ஃபார் ரைட் விங்கு ஏலியன்ஸ் விடல் அப்படின்றவங்க வந்து நேற்று தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசும்போது வந்து நம்மளுடைய பார்டர் எல்லை பகுதியிலும் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணணும், எந்த ஒரு அத்தாரிட்டியும் வந்து உள்ளே வந்துடக்கூடாது, criminal, terrorist, social fraud fraud வேறு யாருமே இனி ஜெர்மனிக்குள்ளே அனுமதி கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம மரியன் லீபன் அவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் என்னன்னா ஒரு முக்கியமான பகுதிக்குள்ளே போகிறாங்க. அதாவது கிராண்டி மஃப்டி அப்படின்ற ஒரு பகுதி, லெபனானில் சம்மந்தப்பட்ட ஒரு பகுதின்னு சொல்கிறாங்க. அங்கே ஏன்னா அதில் இவங்க கேண்டிடேட் ஒருத்தர் இருந்ததாகவும் சொல்கிறாங்க, இல்லை இன்னொரு அவங்க ஆதரவு அளிக்கிறாங்கன்றதுக்காக போனாரா அப்படின்ற ஆங்கிள் அவங்க சொல்லலை. பட் ஆனால் அதுக்குள்ளே போகும்போது அங்கே வந்து மாஸ்க் இருக்குது, அதனால் நீங்கள் தலைக்கு வந்து இந்த ஸ்கார்ப் மாதிரி கட்டிட்டு வாங்க அப்படின்னு ஒரு லேடி வந்து அவங்க கிட்ட சொன்னாங்க. அதுக்கான வீடியோ பதிவு கூட இருக்குது பாருங்கள். பிரசிடென்ட் எலெக்ஷனில் கேம்பிங்கு போகும்போது ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஸ்கார்ப்பை கட்டிட்டு நான் உள்ளே வரணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக வரமாட்டேன், நான் வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த இதையும் நிகழ்வையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. நான் அப்படிலாம் அவசியம் இல்லைன்ற மாதிரி வந்து வெளியேறிட்டாங்க. அப்போ இந்த ஒரு விவாதம் வந்து பெரிய அளவுக்குன்றது மரியன் லீபன் அவர்கள் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்க. நான் நேற்று கூட அவங்க அவங்களோட உரைகள், அதாவது ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னார் அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்ற ஒரு உரைகளும் சொல்லியிருந்தேன். அடுத்து இந்த ஒரு நிகழ்வு, நான் இது தலையில் வந்து ஸ்காப் கட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிகழ்வு, இந்த இரண்டு நிகழ்வும் வந்து பிரான்ஸுக்குள்ளார பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக நேற்று நடந்த போராட்டம் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த போராட்டக்காரர்களை அடக்க முடியாத பிரான்ஸ் அரசாங்கம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் வந்து அந்த போராட்டத்தை யார் நிகழ்த்தினார்கள் என்பது எனக்கு தெரியும், அதை நான் அதுக்கப்புறம் எப்படி நான் ஒடுக்க போறேன்ற மாதிரி வந்து ஒரு விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ பிரான்சினுடைய தேர்தல் களம் என்பது, தேர்தல் வெற்றி என்பது நாளுக்கு நாள் வந்து ஐரோப்பாவுக்குள்ளாரே வேறு விதமான ஒரு பதற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. அதனால தான் ஐரோப்பா நாடுடைய ஒவ்வொரு தலைவரும் வந்து ஐயோ நம்ம வந்து ஆபத்தில் இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் மக்கள் கிளியர் கட்டாகிறாங்க. இதே ஒரு ஆஸ்பெக்டில் வந்து ஜெர்மனியை அணுகுறாங்க அப்படின்றத வந்து நம்ம பேசலாம். நம்ம இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பின்லாந்தில் இருக்கக்கூடிய பேசஸ், அதாவது பேசஸ் அப்படின்னா இராணுவ நிலைகளை கிட்டத்தட்ட பதினஞ்சு மிலிட்ரி பேசஸ் வந்து முழுமையாக அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டாங்க. யார்? பின்லாந்து. வாங்க, உங்களுக்காக தான் நான் சிவப்பு கம்பளம் விரித்து காத்து கொண்டிருந்தேன் அமெரிக்கா, வாருங்கள் வாருங்கள், எங்கள் நாட்டையே முடிந்தால் நீங்கள் ஆக்கிரமித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு தேவை பாதுகாப்பு மட்டுமே, மற்றபடி எங்களுக்கு இன்னும் தேவை இல்லை அப்படின்ற மாதிரி தனது பதினஞ்சு தளங்களையும் வந்து யாருக்கு கொடுத்துட்டாங்க? அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸு கொடுத்தாங்க. நேட்டோ கூட கிடையாது, அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸு கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம சொன்னோம். இப்போ மிலிட்ரி, இப்போ மெக்சிகோ வந்து அமெரிக்காவுடைய எல்லை பகுதியில் ஒரு பதினஞ்சு மிலிட்ரி பேஸ் வந்து ரஷ்யாவுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னாங்கன்னா இந்த இடத்துல அமெரிக்கா என்ன விதமான ரியாக்ஷனை கொடுத்துருப்பாங்க சொல்லுங்க? இந்நேரம் அவங்களோட ஒட்டுமொத்த பத்திரிகைகளும் வந்து நூறு பர்சன்ட் பொய் செய்திகளை பரப்பி என்னென்ன ஆட்டம் காட்டிருப்பாங்க இல்லை? இப்போ அதே இந்த இங்க ஒரு நிகழ்வு தான். நம்ம பின்லாந்து, ஏன்னா இரு ரஷ்யானுடைய அதிகமான எல்லை பகுதியை ஷேர் பண்ணுறது பின்லாந்து தான். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் மேலே பக்கம் ஷேர் பண்ணுறாங்க. ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர்.
அப்போ நீங்கள் இந்த பேஸை ஒதுக்கும் போது அதே மாதிரி நிலைப்பாடு தானே எல்லாமே அவங்கவுங்களுக்கு வந்தால் மட்டும் ஒன்றும் இல்லை. கியூபா பக்கத்தில் அந்த அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் கொண்டு போனதுக்கே நீங்கள் தையா தக்கான்னு குதிச்சிங்களே. இப்போ இந்த இடத்துல ரஷ்யாவோட நிலைப்பாடு மெக்சிகோவை கன்வின்ஸ் பண்ணி பதினஞ்சு இல்லை இருபது அமெரிக்காவுடைய பேஸ் சாரி ரஷ்யாவுடைய பேஸை நிறுவனாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். இப்போ அமே இது யூரோப் யூனியனுக்கு என்ன பெரிய ஒரு அடுத்த ஒரு பிரச்சனை அப்படின்னா, யூரோப் யூனியனை வழி நடத்தக்கூடிய அந்த பிரசிடென்சி தலைமை அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் வந்து தலைமை மாறிட்டே இருக்கும். அதன்படி இந்த ரொட்டேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹங்கேரிக்கு வந்து இருக்கிறது. ஹங்கேரி விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து வழக்கம் போல் சொல்லவே தேவையில்ல. ஆனால் அவர் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம், அதாவது ரஷ்யா தாக்குதல் நடத்தினதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் அந்த உக்ரைன் பக்கம் போய் ஒரு எட்டி கூட பார்த்ததில்ல, எந்த சூழ்நிலை எட்டி பார்த்ததில்ல. கடுமையான விமர்சனம் மட்டும்தான் முன்வைத்திருந்தார். ஆனால் மனுஷன் இன்னைக்கு போயிருக்கிறார். அங்கே போயிட்டு zelensky அவர்களை வந்து பார்க்குறாராம், பார்த்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு என்ன நடக்க போறாரு தெரியல. எல்லாமே அந்த தலைமை பொறுப்பு கொடுத்ததுக்கப்புறம் அங்கே போறாரு. இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, அது ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு நாடு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துங்க. இதுக்கப்புறம் I think next வீக்லேருந்து அடுத்த வாரத்துலேருந்து ரஷ்யா தனது தலைமை பொறுப்பை ஏற்கிறது. இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணணும். ஸோ ரஷ்யா அடுத்து தலைமை பொறுப்பை ஏற்று நடக்க போகிறதுன்ற ஒரு அறிவிப்பு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக பைக்கட் பண்ணிட்டு போயிடுவாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்ததுக்கப்புறம் zelensky வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. வெஸ்டர்ன் நாடுகள் பொறுத்த வரைக்கும் அனைத்து வெஸ்டர்ன் நாடுகளும் யார் யாரெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ ரஷ்யா வந்து அமைதி திரும்பணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நோ ஃப்ளை ஜோன் அனௌன்ஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு விமானமும் பறக்க முடியாத அளவுக்கு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா தான் இது அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக அனௌன்ஸ் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதான் அறிவிப்புகளை வெளியிடுங்கன்ற மாதிரி வந்து ஒரு சொல்லியிருக்கிறார். பட் எந்த அளவுக்கு அத்தனை நாடுகளுமே சொல்லுவாங்களான்னு தெரியல. ஒரு வழியாக டச் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டும் ஏழு என்ஜினும் கொடுப்பதற்கான லைசன்ஸ் ஒப்புதலை வந்து உக்ரைன் கொடுப்பதற்கான ஒப்புதலை அரசாங்கம் தனது கோப்பில் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஜூன் பத்தொன்பதில் ஆரம்பித்த இந்த இது அப்படியே முடிஞ்ச வந்து இப்போ ஜூன் எண்டுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. மேபி இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே நாங்கள் கொடுத்துருவோன்றோம் சொல்லியிருக்காங்க. அப்போ எஃப் சிக்ஸ்டீன் அரைவல் கிட்டத்தட்ட போய் இறங்க போகிறாங்க காலத்தில். விமானிகள் மட்டும் வந்துட்டாங்கன்னா ஓகே, அவங்களுக்கு அவ்வளோதான், அங்கே சூ சுட ஆரம்பிச்சிருவாங்க. நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் கூடிய விரைவில் மாறப்போகிறார். மார்க் ரூட்டே அவர்கள் வந்து வரப்போகிறாரு. அதுக்கு முன்னாடி ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சீனா வந்து தனது பிக்கஸ்ட்டு ஆர்மி கான்ஃப்ளிக்ட் பெரிய அளவுக்கு தயார் நிலையில் வச்சுருக்காங்க. எங்கே தெரியுமா, ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் தாக்கல் நடத்துவதற்கு தயார் நிலையில் வைத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய அணுகுண்டை வந்து போட்டிருக்கிறார். ஆக மொத்தம் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக புரியுதுங்க. அதாவது ஏதாவது ஒரு தகவலை எஸ்கு பொசுக்கா ஏதாவது ஒன்று சொல்லணும்.
அதுதான் அந்த தலைவர்களோட பிரதான கடமை இல்லை? இதை அதாவது இத்தனை நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க, தைவானை தாக்கல் நடத்துது அப்படின்னா அதை ஏற்றுக்கலாம். இந்த பக்கம் ஹாங்காங்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை இருக்கும். சமீபத்தில் திபேத்தோட பிரச்சனை இல்லை இந்தியா மீது தாக்கல் நடத்த போகிறாங்க, இந்தியாவை கொஞ்சம் ஆக்கிரமிக்க பண்ண போகிறாங்கன்னா கூட அது எல்லாமே ஏற்றுக்கிற விஷயமா இருக்கிறது. இந்தியா பதிலுக்கு தாக்கல் நடத்தும் அது மாதிரி விஷயங்கள் சொன்னீங்கன்னா கூட நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. பட் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஐரோப்பா மீது பெரிய ஒரு சதி திட்டத்தை தீட்டிகிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துலையும் வந்து வேர்ல்டு வாருக்கு அப்புறம், செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் வந்து பிக்கஸ்ட் கான்ஃப்ளிக்ட் கொண்டு வந்து தாக்கல் நடத்துகிற வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரிலாம் ஒரு கதையை கட்டி அதுக்கு ஒரு மியூசிக்லாம் போட்டு டண்டடைன்னு சொல்லிட்டு அதை ஒரு பிரதானமாக ஒரு கருத்து நாளைக்கு பைடன் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்து ஐரோப்பா நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் சீனா மீது பொருளாதார தடை போடுங்க, இல்லைன்னா உங்கள் நாடு காலி ஆயிடுன்னு சொன்னால் உடனே அதுக்கு அந்த தலைவர் ஆமாம் ஆமாம் ஐயோ தலைவர் சொல்லிட்டார் போடுங்கப்பா பொருளாதார நாலு போட்டு தள்ளுங்கப்பா அப்படின்ட்டு அவங்க அந்த பக்கம் வந்து போக போகிறாங்க. இதுதான் இவங்களுடைய நோக்கமே இதுதான் அப்படின்னு எனக்கும் தோணுது. சரி, ஓகே. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நேட்டோ நாடுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு திட்டத்தை தீட்டி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழ்நூறு பர்சனல்ஸ், அதாவது முப்பத்தி ரெண்டு நாடுகள்லேருந்து ஏழ்நூறு பர்சனல்ஸ்னால் ரொம்ப ரொம்ப அறிவாளிகள் இவங்க எல்லாமே வந்து இவங்க ஒரு சில திட்டங்களை தீட்டினாங்க அப்படின்னா அதில் அவ்வளோ சீக்கிரம் பின்வாங்க முடியாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய அதிகாரிகள்லாம் வந்து கியூக்குள்ளார அனுப்புவதற்கான திட்டங்களை தீட்டியிருக்காங்களாம். எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஐயா அதிகாரிகள் எப்பவுமே முக்கியம் கிடையாதுங்க. கீழே இறங்கி கடைநிலை வே வேலை செய்கிறாங்க பாரு, அவங்க தான் முக்கியம். ஆக்சுவலாக உக்ரைனுக்கு இப்போ ஐம்பதாயிரம் இராணுவ வீரர்கள் தேவை, ஆனால் அவங்களால பிடிக்க முடியல. நேற்று கூட என்ன சம்பவம்னா, ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்த கிரவுண்டுக்குள்ளே புகுந்து ஒட்டுமொத்த விளையாடின பசங்க கோச்சை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டா, வாங்க உங்களுக்கு விளையாட்டு ஒரு இது விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க உக்ரைனுக்குள்ளார. அதனால ஆட்கள் இல்லாமல் பெரிய அளவுக்கு தடுமாறுகின்ற இந்த சூழ்நிலையிலே ஐம்பதாயிரம் இந்த இயர் எண்டுக்குள்ளார கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வீரர்கள் தேவை. அந்த வீரர்கள் இல்லாமல் நீங்கள் தலைவர்கள் மட்டும் உட்காந்து ரவுண்ட் டேபிளில் வந்து ஒரு மேப்பை போட்டுட்டு இந்த கோடு கழிச்சு இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி தாக்கல் நடத்தினா ம் அப்படின்னு போட்டு அங்கே நடத்துறது யாருங்க? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதெல்லாம் அதனால தான் zelensky நேற்று கூட ஒன்று சொல்லியிருந்தார், என்னது எங்கள் பக்கம் ஒன்று தான், அவங்க பக்கம் எத்தனை பேர், ஆறு பேர், சமீப காலமாக துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்கோம்னு வேற சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ அவங்களுக்கே ரொம்ப பெருமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் கள நிலவரம் என்பது டஃப்பாக தான் போயிட்டு இருக்கு. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எக்கனாமிக்ஸ், அதாவது உக்ரைனுடைய எக்கனாமிக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை எண்டுக்குள்ளார ஆல்மோஸ்ட் எங்கள் கண்ட்ரி வந்து டிஃபால்ட் ஆக போகுது. டிஃபால்ட் அப்படின்னா அவ்வளோதான், ரவுண்டு கட்டு முடிஞ்சு போச்சு, பொருளாதாரம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா இப்போ இவங்க வட்டி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்க. ஏன்னா இத்தனை ரெண்டு ரெண்டு வருஷமாக என்ன பண்ணிட்டாங்க, வட்டி வந்து தள்ளி தள்ளி போயிட்டாங்க. இப்போ ஆகஸ்ட் ஒன்றுக்குள்ளார எல்லாமே ரீபேமெண்ட் பண்ணணும், வட்டி ப்ளஸ் ரீபேமெண்ட் சிஸ்டத்தில் வாங்கியிருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா வெஸ்டர்ன் நாடுகள்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லை எங்கள் நாடு டிஃபால்ட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டுமா, அவ்வளோதான், எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, எல்லாம் கொடுங்க.
ஐஎம்எஃப் எவ்வளோ தான் கொடுப்பாங்க? அதாவது எதுக்காக இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, சீக்கிரம் முடக்கப்பட்டனுடைய ரஷ்ய சொத்துக்களை எங்களை சீக்கிரம் கொடுங்க, தலைவருக்கு செலவுக்கு இல்லை, கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க. எத்தனை நாள் தான் அவரும் பொறுமையாக இருப்பார் சொல்லுங்கள். எது கொடுக்கணும் கொடுங்க இழுத்துட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் பாட்டு எங்களுக்கு என்ன, எங்கள் நாடு திவான்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டே இருந்தால் கடைசியில் நான் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தானே நீங்கள் தானே மாட்டுறீங்க. ஐரோப்பாவையும் இப்போ அமெரிக்காவையும் மிரட்டிட்டு இருக்காங்க. இதில் இன்றைக்கி என்ன தெரியுமா ஒரு பெரிய பியூட்டி, அமெரிக்காவுடைய செனட்டரில் இந்த விவாதம் வந்து பேசியிருக்காங்க. செனட்டரில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த டிஸ்கஷனில் ஒரு செனட்டர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி zelensky வந்து ஒரு சில சமயத்தில் நேட்டோ நாடுகளும் சரி, குறிப்பாக அமெரிக்காவும் வந்து புட்டினுக்கு ரொம்ப பயந்துட்டு ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான விமர்சனம்லாம் முன் வைத்திருந்தார். அதையெல்லாம் தாண்டி நம்ம ஏன் உக்ரைனுக்கு உதவி செய்ய வேண்டிய அப்படி என்ன நம்மளுக்கு காலத்தின் கட்டாயம் இருக்கிறது, ஏன் அப்படி நம்ம வலிஞ்சு போயிட்டு நம்ம உதவி ஒருத்தர் நம்ம திட்டி கூட நம்ம ஏன் உதவி செய்யணும் அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இன்னைக்கு கேட்கப்பட்டிருக்கிறதுன்னு அந்த இடத்துல நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் நான். அதே போல் யூரோப் யூனியன் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபேஸ்புக் நிறுவனத்துக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ஒரு சில டிஜிட்டல் ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் பிரேக் பண்ணியிருக்கீங்க, ஒரு சில ப்ரைவேசி ரூல்ஸ் எல்லாம் வந்து பேப்பர் ப்ரைவேசி ரூல்ஸ்லாம் வந்து நீங்கள் பிரேக் பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து யூரோப் யூனியன் வந்து எக்ஸலத்துக்கும் கடுமையான ஒரு வார்னிங், ஆப்பிள் நிறுவனத்துக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கூகுளுக்கு வந்து பெரிய அளவுக்கான வார்னிங் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஃபேஸ்புக்குக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வார்னிங். இது எல்லாமே அப்போ மட்டும் ஒட்டுமொத்த டிஜிட்டலையும் வந்து மிரட்டி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க ஐரோப்பா அப்படின்னு சொல்ல முடியும். இந்த வீடியோ நிறைய பகுதி நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். வடகொரியா மிகப்பெரிய அளவுக்கான பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஒன்று சோதனை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு டன் மதிப்புள்ள வெடிமருந்துகளை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைன்னு சொல்கிறாங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் டன் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது சக்ஸஸ் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் தென்கொரியா என்ன சொல்லியிருக்காங்க, வழக்கம் போல் அந்த கதையெல்லாம் கேட்டு எங்களுக்கு காது அடிச்சு போச்சு, இந்த மாதிரி பொய் கதைகள்லாம் போதும், உங்கள் சக்ஸஸ் எல்லாம் நாங்கள் எங்களுக்கு தெரியும், இது வந்து நூறு இல்லை ஆயிரம் பர்சன்ட் ஃபெயிலர் அப்படின்னு தென்கொரியா தரப்புல சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ வடகொரியா என்ன நினைப்பாங்க, ஓஹோ எங்களே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு ரெடி ஆகிட்டுங்க, ஏப்பா ரெண்டு நாலு பலூனை கட்டு, நாலு பலூனை கட்டி அந்த குப்பையை கொஞ்சம் அனுப்பிவிடு சொல்லிடுவா போகிறோம் சொல்லிட்டு போறாரு தலைவர். ஏன்னா இந்த தென்கொரியா எத்தனை நாள் தான் இவங்களும் பொறுமையாக இருப்பாங்க. தென்கொரியா சும்மா வாரத்துக்கு ஒரு பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஏவுகணை சோதனை, என்னப்பா ராக்கெட் மேன் உலகத்தில் அப்படின்னா அது வடகொரியா தான்ப்பா. வாரத்துக்கு ஒரு தாக்குது ஏதாவது ஒரு சோதனை நடத்திட்டே இருந்தாங்கன்னா எப்படி மனுஷங்க வாழ்றதா இல்லை என்ன பண்றது அப்படின்ற ஒரு வேதனை அடைந்திருப்பாங்க தென்கொரியா தரப்புல இருந்து. இன்று குறிப்பாக பர்கினோ ஃபேஷோ இருக்கு இல்லையா, பர்கினோ ஃபேஷோவில் ஒரு இடம் பா இந்த நோக்கா அப்படின்ற ஒரு சென்டர் நோடு அப்படின்ற பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் அதிரடியாக ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத குரூப்ஸ் வந்து உள்ள நுழைஞ்சு ஒரு ஒரு கிராமத்தையே பிடிச்சிட்டாங்க. அங்கிருந்த மூ முப்பதுக்கும் மேற்பட்ட பர்கினோ ஃபேஷோட மிலிட்ரி இராணுவம் வந்து கொண்டிருக்காங்க. உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா அந்த வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த வரைபடத்தில் இந்த நீல, அதாவது இந்த பிங்க் கலர் மாதிரி இருக்குல்ல, பிங்க் கலர் எல்லாமே வந்து பர்கினோ ஃபேஷோனுடைய அவங்க நாட்டோட இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறதுங்க. இந்த கத்திரிப்பூ கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஜமா நசரத் இஸ்லாம் வா முஸ்லீம் சொல்லிட்டு யூஎன்ஐஎம் இருக்குது. அவங்க அரசாங்கத்தை எதிர்த்து சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பகுதியில் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்காங்க. அந்த நீல கலர் இருக்குல்ல, நீல கலர் வந்து இந்த இஸ்லாமிக் ஸ்டேட்டின் கிரீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎஸ்ஜிஎஸ்ன்னு இருக்குது. அந்த இடத்துல அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஸோ அந்த கத்திரிப்பு கலர் இருக்குல்ல, அது வந்து an Islam main attack area அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த இந்த குரூப்பில் வந்து எந்த இடத்துல இந்த தாக்குதல் அப்படின்னும் போது மேலே அந்த அந்த நோவோக்கா அப்படின்னு இருக்குல்ல, முப்பது மிலிட்டன்ஸ் கில்டு அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க, என்ஓஏ கேஏ அப்படின்ற இடத்துல தான் இந்த தாக்குதலை இன்னைக்கு நிகழ்த்தி இருக்கிறாங்க குறிப்பாக. ஸோ இவங்களும் பர்கினோஃபேஷும் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் ட்ரோன் மூலியமாக பயன்படுத்தி அப்பப்போ ட்ரோன் தாக்குதல் மீதி எல்லாமே நடத்திட்டு தான் இருக்காங்க. அதற்கான வீடியோ பதிவுகளும் பெரிய அளவுக்கு இருக்குது. கவுண்டர் அட்டாக்கும் வந்து ஹெலிகாப்டர்லாம் இறங்கி தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கடுமையான யுத்தம் பர்கினோ ஃபேஷோவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்களான்னா இதுவரை இல்லை. ஸோ அதற்கான யுத்தங்கள் தொடர்ந்து உள்நாட்டு சண்டை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அவங்க மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய மாலியும் பார்த்தோம்னா அதே சூழ்நிலை தான். மாலி வந்து பெரிய பகுதிகள் வந்து இந்த பச்சை கலர் இருக்குல்ல, அதை வந்து ஆஸ்வாட் மூமெண்ட் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை எதிர்த்து மாலியினுடைய அரசாங்கம் வந்து பயங்கரமாக கடுமையாக போராடிட்டு இருக்காங்க. அதுவும் அங்கேயும் வந்து கடுமையான யுத்தம். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த கத்திரிப்பூ கலர் வந்து அவங்க பர்கினோ ஃபேஷியாவில் மட்டும் இல்லை, அவங்க பரவி விரிந்து இங்கே மாலிக்குள்ளாரையும் பெரிய அளவுக்கு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்காங்க. அதேமாதிரி இன்னும் இரண்டு மூன்று பகுதியில் எந்த இரண்டு நாளில் இருக்குது. இதுதான் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. என்ன அப்படின்னா, இங்கேயா இருக்கட்டும், இல்லை இன்னும் மற்ற அடுத்தடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து என்னதான் இராணுவ புரட்சி ஏற்பட்டு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்து இங்கிருந்து பிரான்ஸ் இராணுவ பிரான்ஸ் இராணுவ வீரர்களையோ இல்லை அமெரிக்கா வீரர்களையோ அனுப்பப்பட்டிருந்தாலும் உள்நாட்டு கலவரில் தனது முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே தனது நாட்டை கொண்டு வர முடிந்திருக்கிறதா என்றால் இல்லை, அவங்களால வந்து முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. ஸோ இங்கே எதிர்த்து போராடுறதே அவங்களுக்கு பெரிய டஃப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க உள்கட்டமைப்பு ஒன்றுமே சரியில்லைங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி அவங்க என்னைக்கு முன்னேற போகிறாங்கன்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ இத்தனை நாள் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இந்த தீவிரவாத குரூப்பை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்ற பேரில் இவங்களை யாரையுமே ஒழிக்கல, இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சிட்டு போனது தான் குறியாக இருந்திருக்கிறாங்க. ஒரு பர்சன்ட் கூட ஒழிக்கல, அதே நிலைமையில தான் இருந்திருக்கிறது. பார்க்கலாம். ஸோ ரஷ்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ பெரிய அளவுக்கான ஆயுத உதவிகள், ட்ரோன் உதவிகள், ஹெலிகாப்டர்லாம் கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்க பர்கினோ ஃபேஷாவுக்கும் மாலிக்கும். ஸோ அதற்கான முன்னேற்றங்கள் இருக்கிறதான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar சேனலை. முதல் முறையாக இஸ்ரேலினுடைய செய்தி எதுவுமே சொல்லலை, நம்ம மாலை பதிவில் நம்ம சொல்லிடலாம். ஸோ நன்றி, வணக்கம்.